அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்லாஹுவால் சபிக்கப்பட்ட குணமுடைய பெண்கள் யார்? புருவ முடிகளை வலிக்கவோ அல்லது அதை மெல்லியதாகவோ ஆக்கச் சொல்லும் பெண்களையும் அந்த விஷயத்தை செய்யக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அலங்காரத்திற்காக வேண்டி பொய் முடிகளை சேர்க்கக்கூடிய பெண்களையும் அதை சேர்க்கச் சொல்லக்கூடிய பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். பச்சை குத்தச் சொல்லக்கூடிய பெண்களையும் பச்சை குத்திவிடும் பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அழகுக்காக வேண்டி எந்த பெண்கள் தங்களது பற்களை செதுக்குகின்றார்களோ அவர்களையும் அல்லாஹ் சபிக்கிறான். ஆண்களுக்கு ஒப்பாக நடக்கும் பெண்களையும் அல்லாஹ் சபிக்கிறான். அதாவது ஒரு ஆணை போல் தங்களை மாற்றிக் கொள்ளக்கூடிய பெண்கள். தன்னுடைய சொந்த விருப்பத்துக்காக வேண்டி எந்த ஒரு நியாயமான காரணமும் இன்றி கணவனை விட்டு பிரிவதற்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்களை அல்லாஹ் சபிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.